மகிமை உண்டாகட்டும். அல்லேலூயா. 11 மாதங்கள் கர்த்தர் நமக்கு ஒவ்வொரு மாசமும் நல்ல வாக்குத்தத்தங்களை கொடுத்து நம்மை நடத்தினார். ஆமென். ஒரு புதிய மாதம் என்பது ஒருவேளை நமக்கு சாதாரணமா தெரியலாம். ஆனா ஒரு வியாதியில இருக்க ஒரு மனுஷனை கேட்டு பாருங்க, அவனுக்கு இந்த மாதம் ஒரு பெரிய ஆசீர்வாதம். கடவுள் இந்த வருஷத்தை இந்த மாதத்தை காண செய்தார். ஸ்தோத்திரம். நமக்கெல்லாம் சுகமா இருக்கிறனால நமக்கு தெரியல. பலவீனமா இருக்கிற மனுஷன், தோல்வியில இருக்கிற மனுஷன், சாவுக்கு ஏதுவான மனிதன், வியாதியில இருக்க மனிதனை கேட்டு பாருங்க, அவனுக்கு ஒவ்வொரு மாதமும் அவனுக்கு ஒரு ஆசீர்வாதமான மாதம். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். எடுத்து வாசிக்கலாம். இந்த மாதத்திலே ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தத்தின் வசனம் ஒரு வார்த்தை நாம் வாசிக்க போறோம். உபாகமத்தின் புஸ்தகத்திலே, the book of Deuteronomy, உபாகமத்தின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரத்தை எடுத்து இந்த மாதம் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற அந்த ஒரு வார்த்தையை நான் வாசிக்க போறோம். 15ஆம் வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். உபாகமத்தின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்க போகிறோம்.
மிருக ஜீவன்களுக்காக உன் வெளிகளிலே புல் முளைக்கும்படி செய்வேன்.
மிருக ஜீவன்களுக்காக உன் வெளிகளிலே புல் முளைக்கும்படி செய்வேன்,
நீ சாப்பிட்டு திருப்தி அடைவாய் என்கிறார்.
நீ சாப்பிட்டு திருப்தி அடைவாய் என்கிறார்.
திருப்தி அடைவாய் என்கிறார்.
ஆமென். இதை எப்படி சொல்ல போறோம்? இந்த மாதம் தான் நீ திருப்தி அடைகிற மாதமாய் கர்த்தர் வைப்பார். நல்ல கை உயர்த்தி ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை மண்குகையில் புடமிடப்பட்ட சுத்த வெள்ளிக்கோப்பாய் இருக்கிறது. ஆண்டவர் ஒரு வார்த்தையை நமக்கு கொடுக்கிறார்னா அந்த வார்த்தை தேனிலும் தெளித்தேனிலும் மதுரம் உள்ளது. வார்த்தை ரொம்ப இனிப்புன்னு சொல்றாரு. அல்லேலூயா. வார்த்தையில ஜீவன் இருக்கு, வார்த்தையில சுகம் இருக்கு. இந்த வார்த்தை சொல்லுகிறது, நீ சாப்பிட்டு திருப்தி அடைவாய். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒரு மனிதனுக்கு தேவன் கொடுக்கிற அந்த திருப்தி ரொம்ப முக்கியம். ஆமென் சொல்லுங்க. உலகம் ஒரு மனிதனை ஒரு நாளும் திருப்திப்படுத்தாது. உறவுகள் ஒரு மனிதனை திருப்திப்படுத்தாது. பணம் ஒரு மனிதனை திருப்திப்படுத்தாது. ஆமென் சொல்லுங்க. பைபிள் சொல்லு, நீதிமொழிகளின் புஸ்தகத்துல திருப்தி அடையாத 3 4 உண்டு. திருப்தி அடையாத 4 இருக்கு. என்னென்ன? பாதாளம் திருப்தி ஆகாதான், மலட்டு கற்பம் திருப்தி ஆகாதான், வறண்ட நிலம் தண்ணியை எவ்வளவு குடிச்சாலும் என்ன செய்யாது, திருப்தி ஆகாது. அப்ப இந்த உலகம் ஒரு நாள் நம்மளை திருப்தி செய்யாது. அல்லேலூயா. அப்ப வார்த்தை சொல்லுது, இந்த மாசம் கர்த்தர் உன்னை திருப்தி அடைய செய்வார்.
என்ன அழகா சொல்லுவாரு. அல்லேலூயா. ஒரு திருப்தி இல்லாத ஒரு உலகத்துல எந்த மாசமாவது நம்ம திருப்தியா இருந்திருக்கோமா? அப்பா திருப்திப்பா, இந்த மாசம் நல்லா சூப்பரா நடத்தினாருப்பா, போதுமான அளவு கையில பணம் இருந்துச்சுப்பா, வியாதியே இல்லாத மாதம், நல்ல திருப்தியா வாழ்ந்தேன், சாப்பிட்டேன். ஒன்னே ஒண்ணு சொல்லுவா, அப்பா திருப்தியா சாப்பிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லியிருக்குமா? இந்த மாசம் சொல்லவே இல்லையா? 11 மாசத்துல ஒரு நாள் கூட சொன்னது இல்லையா? நல்ல கறியும் முட்டையும் மீனையும் சாப்பிட்டுட்டு நல்ல பிரியாணியை சாப்பிட்டுட்டு, அது ஒரு ஆத்மா சொல்லுது, ஆமா ஸ்தோத்திரம். வேற எதுலையும் திருப்தி இல்லை. எதுல திருப்தி? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதுக்கு மேல தின்ன முடியாது. இல்லைன்னா மனுஷனுக்கு அட்டாச்மெண்ட். இன்னொரு வயிறு கொடுத்திருந்தாருன்னா இந்த வயித்தை கழட்டி வச்சுட்டு இன்னொரு வயித்தை வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான். ஆனா ஆண்டவர் ஒரு வயிறை கொடுத்தார். ஸ்தோத்திரம். அதுக்கு மேல செய்யவே போட்டு இன்னும் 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 ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்தோடனே ஐயோ எனக்கு வேணாம் விட்டுருங்க. ஏன்னா திருப்தி அடைந்தவன் தேன் கூட்டையும் மிதிப்பான். பைபிள் நீதிமொழிகள் எழுதுறாருல, திருப்தி ஆயிட்டவன் தேன் கூடு கொடுத்தா கூட மிதிச்சிருவான் கீழே போட்டு. நல்லா சாப்பிட்டுட்டு ஒரு கல்யாணத்துக்கு போய் சாப்பிட்டுட்டு அடுத்து முடிச்சோன்னே அப்பா திருப்தியா வெளியே வருவீங்க, இதுக்கு மேல மூக்கு முட்டை சாப்பிட்டுட்டேன். ஒருத்தன் கூப்பிடுறான், வாங்க பக்கத்துல இருக்கிற ஹோட்டல்ல சூப்பர் பிரியாணி வாங்கி தரேன். நீ என்ன சொல்லுவீங்க? இப்படி சொல்ல மாட்டேங்கிறீங்களே, நாங்க திரும்ப சாப்பிடுவோம் பாஸ்டர் அப்படின்ற மாதிரி முடிய, ஐயோ ஆளை விட்றா சாமி எனக்கு போதும். அப்ப இந்த சாப்பாடு மட்டும்தான் ஒரு மனுஷனை திருப்திப்படுத்துது. இந்த உலகத்துல வேற எதுவுமே, பிள்ளைகளால திருப்தி இல்லை, கணவனால திருப்தி இல்லை, குடும்பத்தினால திருப்தி இல்லை, நமக்குள்ளேயே திருப்தி இல்லாம வாழ்றோம். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, இந்த மாசம் நான் உன்னை திருப்திப்படுத்துவேன். இந்த வார்த்தை என்ன ரொம்ப தொட்டுச்சு. ஆமென்னு சொல்லுங்க. கர்த்தர் மாத்திரம்தான் ஒரு மனுஷனை திருப்தி ஆக்குவார். அல்லேலூயா. வாசிக்க போறோம். எதில் அவர் நம்மை இந்த மாதம் திருப்தி ஆக்குவார்? சங்கீதத்தின் புஸ்தகத்தில். ஹல்லேலூயா. தேவனுக்கு மகிமை உண்டா. சங்கீதம் 103 ஆண்டவருக்கு மகிமை. 5ஆம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்க போகிறோம். 105ஆம் சங்கீதம், சாரி 103ஆம் சங்கீதம் 5ஆம் வசனத்தை வாசிக்க போறோம். 103, Psalms number 103. ஹல்லேலூயா. 5ஆம் வசனத்தை வாசிக்க கேட்கலாமா?
நன்மையின் உன் வாயை திருப்தியாக்குகிறாய்.
நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார், கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாலிப வயசு போல மாறுமா.
கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போலாகிறது.
அல்லேலூயா. ஒரு மனிதனை ஆண்டவர் எப்படி திருப்தி ஆக்குவார்? ஸ்தோத்திரம். நன்மையினால திருப்தி ஆக்குவார். அல்லேலூயா. கை உயர்த்தி ஒரு ஆமென்னு சொல்லுங்க. அல்லேலூயா. நன்மையே காணாத ஒரு மனுஷன் தன் வாழ்க்கையில அவன் ஒரு நன்மையை அடையும் போது என்ன செய்வான்னா சந்தோஷப்படுவான். அப்படிதானே? ஸ்தோத்திரம் இல்லையா? அப்ப தேவன் கொடுக்கிற ஒரு நன்மை இந்த உலகத்துல மனுஷர்கள் எத்தனை நன்மை செய்தாலும் நமக்கு அதெல்லாம் திருப்தி கொடுக்காது. ஆனா கர்த்தர் சொல்றாரு, நன்மையினால் அவர் உன் வாயை திருப்தி ஆக்குவார். வாய்க்கும் நன்மைக்கு என்னங்க சம்பந்தம்? சாப்பாட்டுனால உன் வாயை திருப்தியும் நிரப்பி உன் வயித்தை திருப்தியாக்கி கர்த்தர் உன் வாழ்க்கை அது நல்ல வசனம், கரெக்டா இருக்கும். ஆனா நன்மையினால உன் வாயை திருப்தி ஆக்குவார் அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்லேலூயா.
நல்ல வார்த்தைகளை தேவன் பேச செய்வார். அதான் நன்மை. நன்மையினால வாய திருப்தி. இதுவரைக்கும் நல்ல வார்த்தைகளை பேச முடியல. ஏன்னா உங்க வாழ்க்கையில அப்படிப்பட்டதான சோகம், அப்படிப்பட்டதான குழப்பம், அப்படிப்பட்டதான கலக்கம். உங்க வாயிலிருந்து ஒரு நாளும் நன்மையான வார்த்தையை நீங்க பேசல. 11 மாசத்துல நான் நல்லா இருப்பேன் பேசியிருக்கீங்களா? பேசுனீங்களா? ஹலோ, பேசுனீங்களா? நான் நல்லா இருப்பேன்ப்பா. அட போங்க, பேசி பேசி என்னத்தக்க கண்டோம். பாஸ்டர் சொல்றாரு, ஸ்பீக் பாசிட்டிவ்லி. நல்ல வார்த்தைகளை, நல்ல பாசிட்டிவான வார்த்தைகளை, நேர்மறையான எண்ணங்களை, நேர்மறையான வார்த்தைகளை பேசுங்க. சூழ்நிலைகள் குழப்பம், சூழ்நிலைகள் எதிரா இருக்கு, சூழ்நிலைகள் ஒன்று சாதகமா இல்லை, எப்படி பேச முடியும்? நான் சொல்ல, இந்த மாசம் உங்களை கர்த்தர் பேச வைப்பார். கை உயர்த்தி ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அல்லேலூயா. கப்பல் உடைய போது எல்லாரும் மரணம்னு முடிவு பண்ணிட்டான். ஆனா பவுல் மட்டும் பேசுறான், நேத்து ராத்திரி நான் சேவிக்கிற தேவன் என்னோடு சொன்னார், பவுலே திடன் கொள்னு சொன்னார். ஆகையால் மனுஷரே திடன் கொள்ளுங்கள், உங்க உயிருக்கு ஒண்ணு நடக்காது, உங்க உடமைக்கு மாத்திரமே அல்லாமல், கப்பர் சேதமே அல்லாமல் உங்கள் பிராண சேதம் வராது. யார் பேசுனது? எப்படி பேசுனா? அவன் வாய கர்த்தர் நன்மையினால நிரப்புனார். வாய சாப்பாட்டுனாலதான் மனுஷன் நிரப்புறான். இல்ல, கிடைச்சதை உள்ள தள்ளுறான். அது அவனுக்கு திருப்தி ஆக்கல. வயிற்றுக்குள்ள போகுது, திருப்தி ஆகல. ஒரு 3 மணி நேரம் கழிச்சோன்னா அவன் வயிறு எம்டி ஆயிருது. அப்படிதானே? ஆண்டவர் சொன்னார்ல, வாயில போறதெல்லாம் ஆசன வாய் வழியா வெளியே போகணும்னு ஆண்டவரே சொன்னார். தோத்திரம். மனுஷனுக்கு அதான். அதனாலதான் அவனுக்கு திருப்தி இல்லை. அடுத்த வேலை சாப்பிடணும், அடுத்த வேலை சாப்பிடணும், அடுத்த வேலை சாப்பிடணும். ஆனா கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, உங்க வாயில நல்ல வார்த்தைகள் இந்த மாசம் கர்த்தர் போடுவார். நீங்க பேச மாட்டீங்க, அவரே பேச வைப்பார். சோ அதுக்காவது ஆமேன்னு சொல்லுங்க. உங்களுக்கு புரியல இந்த வார்த்தை இல்ல நீங்க இது வரைக்கும். ஏன்னா உங்களுக்கு மனுஷன் தன் வாயின் பலனால் திருப்தி அடைவான். எதுல திருப்தி அடைவான்? வாயின் பலனால். அதுல வாயில என்ன பலன் இருக்கு? நீங்க பேசுற வார்த்தை தான். நீங்க வார்த்தையை பேச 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 தான் அது உருவாகும். உருவாகுமா உருவாகாதா? எசேக்கியேல் தீர்க்கதரிசி பள்ளத்தாக்குல போய் நிக்கிறான். எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்கு, ஒன்னும் நடக்கல, ஒரு அசைவு இல்லை. மனுபுத்திரனே என்ன சொல்லு? தீர்க்க தரிசன முறை. அந்த எலும்புகளை பார்த்து தீர்க்க தரிசனம் சொல்லு. இது உயிரடைமான்னு கேட்கிறாரு. அது உமக்கு தான் தெரியும், ஆகாதுன்னு தான் சொல்லி இருக்கணும். ஏன்னா அவன் பார்க்கும் போது உலர்ந்து போன எலும்புகள், அதுல ஜீவனே இல்லாத எலும்புகள், அதுல ஒரு அசைவு இல்லை. நீங்களும் நானும் அந்த என்ன சொல்லுவோம், அதெல்லாம் நடக்காது பாஸ்டர், அதெல்லாம் முடியாது பாஸ்டர், இந்த வருஷமும் இப்படித்தான் பாஸ்டர் இருக்கும். அப்படி பேசி பேசியே 11 மாசத்தை கழிச்சிட்டோம். ஆண்டவர் சொன்னார், சரி நான் சொல்றது சொல்லு, மனுபுத்திரனே தீர்க்க தரிசனம் சொல்லு. ஆமென். தீர்க்க தரிசனத்துக்கு சாதாரண வார்த்தைக்கு என்ன வித்தியாசம்? தீர்க்க தரிசனம் இல்லாத ஒன்னை உருவாக்குறது தான் தீர்க்க தரிசனம். ஆமென். அப்ப செத்து போய் கிடக்கிற எலும்புகளை பார்த்து சொல்றான், எலும்புகளே உயிரடைவீர்களாக. அவ்வளவுதான்.
ஒரு இரைச்சல் உண்டானது. அப்ப பேசும்போதுதான் இரைச்சல் உண்டாகும், பேசும்போதுதான் மாற்றங்கள் உண்டாகும். அப்ப கர்த்தர் பேச வைக்கலன்னா உங்களால என்ன செய்ய முடியாது? பேச முடியாது. ஏன்னா நீங்க பழையதை தான் பேசிக்கிட்டே இருப்பீங்க. நடந்து முடிஞ்சதையும் தோல்வியையும் இழப்புகளையும் பத்தி தான் நம்ம இந்த வருஷம் 11 மாசம் நிறைய பேசியிருக்கோம். ஆமென். ஆமா, இந்த மாசம் என்ன பண்ண போறோமோ அதே தான் ஒவ்வொரு மாசமும் பேசுறோம். முதல் தேதி அதுமா என்ன பேசுவோம்? இந்த மாசம் என்ன செய்ய போறோமோ அது இந்த மாசம் ரொம்ப ஸ்ட்ராங்காவே சொல்லுவோம். இந்த மாசம் என்ன பண்ண போறோமோ, என்ன நடக்க போதோ, தோத்திரம் எப்படி கடந்து போக போகிறோமோ. ஆனா கர்த்தர் அப்படி பேச வைக்க மாட்டார் இந்த மாசம். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. தண்ணீர்களை கடக்கும் போதும், ஆறுகளை கடக்கும் போதும், அக்கினியை கடக்கும் போதும் நீங்க என்னோடு இருப்பீங்கன்னு உங்களை பேச வைப்பார். ஆமே. அவர் என்னை விட்டு விலக மாட்டார், அவர் என்னை கைவிட மாட்டார்னு கர்த்தர் உங்களை பேச வைப்பார். கர்த்தர் என் கூட இருக்கிறனால நான் தாண்ட முடியாத மதில்களை எல்லாம் இந்த மாசம் தாண்டுவேன்னு கர்த்தர் உங்களை பேச வைப்பார். God will help you to speak something what is right in your life. Sheba ரகல ஹத்துர மௌரி அந்தரபா இக்கபரபா சாந்தரபா. பேசுங்க, அப்பதான் நன்மை நடக்கும். பேசுங்க, அப்பதான் திருப்தி ஆவீங்க. அல்லேலூயா. அவர் உன்னை என்ன செய்வாரா? உன் வாயை திருப்தி ஆக்குவார். ஸ்தோத்திரம். இந்த மாசம் கர்த்தர் நம்மளை திருப்தி ஆக்கணும். எப்படி திருப்தி ஆக்க? நன்மையினால். உன் வாயை நன்மையினால். என்ன அழகா சொன்ன இல்ல? உலக மனுஷனுடைய வாயெல்லாம் பொல்லாத வார்த்தைகள், நெகட்டிவான வார்த்தைகள், ஸ்தோத்திரம், எதிர்மறையான வார்த்தைகள், தோல்வியின் வார்த்தைகள், நடக்காது, முடியாது. ஆனா கர்த்தர் இந்த மாசம் உங்களை நேர்மறையா பேச வைப்பார். நீங்க விட்டு கொடுக்கணும். ஆண்டவரே, நான் என் வாயை ஒப்பு கொடுக்கிறேன், இனி இந்த மாசம் ஆண்டவரே எதிர்மறையா நான் பேசவே கூடாது, நன்மையானதை பேசணும். ஆமென். உங்களை நன்மையை பேச வச்சுட்டாருன்னா உங்களுக்கு ஜெயம் வந்துருச்சுன்னு அர்த்தம். சொல்லுங்க. நீங்க நல்லதை பேசிட்டீங்க, நல்லதை பேசுங்க பாப்போம். நல்லதை பேசுனா நல்லதுதான் நடக்கும்னு மனுஷனே சொல்றான் இல்ல? ஆமா, தீமையை பேசுனா தீமை நடக்கும். நான் பயந்த காரியம் நடந்தது. ஏன் பயந்ததை பேசுனா அதான் பிரச்சனை. பயப்படுறனால தீமை நடக்காது. நல்லா கவனிச்சுக்கோங்க. நீங்க உள்ளத்துல 1000 பயங்கள் இருக்கும். பவுல் சொல்றார்ல, உள்ளே பயங்களும் புறம்பே போராட்டங்களும் இருந்தது. பவுலுக்கே பயம் இருந்துச்சு. ஆனா he never speaks. அந்த பயத்தை அவன் பேசல. பேசினாதான் மாட்டுவோம், கன்ஃபஸ் பண்ணாதான் மாட்டுவோம். வாயின் வார்த்தையில தான் நீ பிடிபடுவாய். பைபிள் சொல்லுதா? சொல்லிச்சா இல்லையா? வாயின் வார்த்தையினால் பிடிபடுவாய். உன்னை பிடிச்சிருவான் பிசாசு. உன் வாயிட்டே உட்கார்ந்துட்டு இருப்பான். என்ன வார்த்தை சொல்லுவ, என்ன உங்களுக்குள்ள போராட்டங்களை, பிரச்சனைகளை, வியாதியை கொண்டு வரும்போது என்ன அவ்வளவுதான் போ, எல்லாம் போச்சு, பிடிச்சிக்குவோம் பிடிச்சிக்கோங்க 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 வாய். ஸ்தோத்திரம். இந்த மாசம் கர்த்தர் நிறைய பேச, நிறைய ரெவலேஷன் வருது, வேணாம் டைம் ஆகுதுல்ல. ஸ்தோத்திரம். உங்க வாயை கர்த்தர் நன்மையினால இந்த மாசம் நிரப்புறதுனால உங்களுக்கு ஒரு திருப்தியை கர்த்தர் கொடுக்க போகிறார். நல்ல கை உயர்த்தி ஒரு ஆமேன்னு சொல்லிருங்க. ரெண்டாவது, அவர் என்ன விதமான திருப்தியை கர்த்தர் கொடுப்பார்? சங்கீதம் 91 ஹல்லேலூயா 16ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஹல்லேலூயா.
நீடித்த நாட்களால்
நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை காண்பிக்கிற மாசம்.
அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன்.
ஹல்லேலூயா. நீங்க எதை கண்டு திருப்தியாவீர்கள்? நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். ஒரு மனுஷனுக்கு நீடித்த நாட்கள் கர்த்தர் கொடுத்து அவனை திருப்தியாக்குறாராம். அல்லேலூயா. ஏன்னா இன்னைக்கு 30 வயசுக்காரனும் தன் ஜீவனை குறிச்சு பயப்படுறான். அன்னைக்கெல்லாம் 60 70 வந்தாதான் மரண பயமே வந்துச்சு ஒரு காலத்துல. ஆமா, 80 வயசுக்கு மேல போனதா ஒரு மரணத்தை எதிர்பார்க்கக்கூடிய காலங்களுக்குள்ள உட்கார்ந்து இருந்தோம். ஆமாவா இல்லையா? இப்ப 60 ஆச்சு, இப்ப 40 ஆச்சு. இப்ப எந்த பயலுக்கு என்ன மாறாட போறதுனே தெரியல. 18 வயசுல ஆமா ஹார்ட் பிளாக் ஆயிட்டு, ஸ்தோத்திரம், ஹார்ட் அரெஸ்ட் அப்படின்றான், இறுதிய நின்னு போயிருது. ஏன்னா இப்ப எந்த வயசுல மரணம் வரும்னு யாருக்குமே தெரியல, எப்ப மரணம் சந்திக்கும் தெரியாது. ஸ்தோத்திரம். அப்ப மரண பயத்தோடே நம்ம வாழ்றது அல்ல. ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கை திருப்தியா இருக்கணும்னா அவன் நாட்களை குறிச்சு கவலைப்படக்கூடாது. அல்லேலூயா சொல்லுங்க. மரணத்தை குறிச்சு கர்த்தருடைய பிள்ளை கவலையப்படக்கூடாது. அல்லேலூயா. இன்னும் காலங்கள் இருக்கு, அதையும் குறிச்சு நம்ம ஏன் கவலைப்படுவானே? இன்னும் நாட்கள் இருக்கு, இன்னும் செய்ய வேண்டியது நிறைய இருக்கு. கர்த்தர் கொடுத்த தரிசனங்கள் உங்க வாழ்க்கையில யாருக்கெல்லாம் கர்த்தர் கொடுத்த தரிசனம் ஞாபகம் வரலையோ அவங்க மரணத்தை குறிச்சு பயப்படுவாங்க. அதனாலதான் கர்த்தர் சொல்றாரு, நீடித்த நாட்களால் அவனை இந்த மாசம் எப்படிப்பட்ட திருப்தியை கர்த்தர் கொடுப்பாரு? உங்களுக்கு மரண பயமே இல்லாத ஒரு மாசமா கர்த்தர் கொடுப்பார். நீடித்த நாட்களுக்குரிய தைரியம் வந்துருச்சுனாலே நீங்க மரணத்தை குறிச்சு பயப்பட மாட்டீங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு சாதாரண மனுஷனுக்கும் சரி, ஆவிக்குரிய மனிதனுக்கும் சரி, ரெண்டு பேருக்கும் தன் ஜீவனை குறிச்ச ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கு. ஒரு பாசுக்கு சின்ன வயசு தான் என் கூட இருந்தவர். இளம் வயசுல ஒரு மகனுக்கு கல்யாணம் பண்ணாரு. 24 வயசுல பண்ணி வச்சுட்டார். ஏன்னா யாருக்கு யா தெரியும், திடீர்னு போயிட்டோம்னா ஒரு பயலுக்காவது கல்யாணம் பண்ணிடுவோம். அவன் படாத பாடுபடுறான் 24 வயசுல கல்யாணம் பண்ணிட்டு. கேட்டா எங்க அப்பா இன்னும் கல்யாணம் பண்ணி வச்சு 5 வருஷம் உயிரோட தான் இருக்காரு பாஸ்டர்.
இந்த மனுஷன் எனக்கு இவரு வாழணுன்றதுக்காக இவரு போய் சேர்ந்துருவேன்ற ஒரே ஒரு பயம்தான் இன்னைக்கு 24 வயசுல என்ன கல்யாணம் பண்ணி வச்சு வாழ வேண்டிய வயசு, இன்னும் எத்தனையோ படிக்க வேண்டிய காரியங்களை எத்தனையோ சாதிக்க வேண்டிய, நான் என்னென்னமோ நினைச்சிருந்தேன். நான் ஒரு கோல் வச்சிருந்தேன், 30 வயசுல தான் நான் கல்யாணம் பண்ணுவேன்னு நான் ஒரு எண்ணம் வச்சிருந்தேன். எங்க அப்பாவுக்குள்ள மரண பயம் தோத்துறோம். அவர் என்ன பண்ணிட்டாரு, 24 வயசுல பிள்ளைய கல்யாணம் பண்ணி பையனை இப்ப 6 வருஷம் ஓடிடுச்சு, நல்லா திடகாத்திரமா தான் இருக்காரு. அவன் சொல்றான், நான் கஷ்டப்படுறேன் இப்ப. இப்ப ரெண்டாவது பையனை கல்யாணத்துக்கு வந்துட்டான். ஒரு மனுஷனுடைய அந்த அந்த பயம் பாருங்களேன், ஒரு மனிதன் எப்படி நடத்துது. அப்ப கர்த்தர் சொல்றாரு, நீ பயப்படாத, இந்த மாசம் நான் உன்னை திருப்தி ஆக்குவேன். எப்படி? நீடித்த நாட்கள். கைகளை உயர்த்தி பெற்றுக்கொள்ளுங்க. ஆமே. கர்த்தர் சொல்றாரு, உன்னை நீடித்த நாட்கள், உன்னை திருப்தி ஆக்கி. அப்ப அந்த பயமே இந்த மாசத்துக்குள்ள கர்த்தர் திருப்தி ஆக்கிட்டாருன்னா உள்ள என்ன வராது? பயம் வராது. அந்த மரணத்தை குறித்து யோசிக்கவே மாட்டோம். இல்ல, எத்தனையோ நாட்கள் மரணத்தை குறித்து யோசிக்கவே. இப்பதான் உங்க வயசுல உள்ளவங்க ஒருத்தன் இறந்துட்டான்னா டப்புன்னு என்ன வந்துருது? ஐயோ, 45 வயசுல ஒருத்தன் அங்க செத்தா மாரடைப்புனா இவனுக்கு வந்துரும் மாரடைப்பு, இவனுக்கு சோக்காயிரும் எல்லாம். ஏன்னா நம்ம வயசுல உள்ள ஒருத்தன் செத்து இல்லை, வயசானவங்கள்ட்ட ஏன் மரணத்தை குறித்து சொல்ல மாட்டாங்க? யாராவது ஒருத்தர் செத்துட்டாங்கன்னு சொல்லி குடும்பத்துல ஐயோ சொல்லிடாத, 80 வயசு 70 வயசுல யாராவது இருக்காங்க உங்க குடும்பத்துலன்னா மரண செய்தியை மட்டும் லேட்டாக தான் சொல்லணும். ரொம்ப கொஞ்சம் உடம்பு முடியாம இருக்காங்கப்பா, ஒரு ஃபோன் வந்துச்சு அப்படின்னு ஆரம்பிக்கணும். அப்படிதான் ஆரம்பிக்கணும். ஐயோ போயிட்டா அப்படின்னா இவரு போயிடுவாருங்க. தோத்துறோம். ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா சொல்லணும். இந்த 70 80 எல்லாம் டக்குன்னு எடுத்தோன்னா, ஏன்னா பம்ப் ஓவர் அடிக்கும் போது பம்பு வெடிச்சிரும். அதுதான். அதனால நீ கர்த்தர் இந்த மாசம் சொல்றாரு, ஒன்னும் பயப்படாத, உன்னை நான் திருப்தி ஆக்குவேன் நீடித்த நாட்களை. கைகளை உயர்த்தி ஆமென். மூன்றாவது வாசித்து நாம் கடந்து போகலாம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். எப்படிப்பட்ட திருப்தியை கர்த்தர் கொடுப்பார்? சங்கீதம் 145 16ஆம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்க போறோம். Psalms number 145 verse 16, 16ஆம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்க போகிறோம்.
நீர் உமது கையை திறந்து
நீர் உமது கைகளை திறந்து சகல பிராணிகளின் வாஞ்சையையும்.
சகல பிராணிகளின் வாஞ்சையையும் திருப்தியாக்குகிறீர்.
ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. வசனம் வந்தோடனே ஆமேன்னு சொல்லி ஆமேன். பேசுறது கர்த்தருடைய வார்த்தை இல்லையா? ஒரு மனுஷனுக்கு திருப்தியை தேவன் எப்படி கொடுக்கிறாரு? அவர் உன்னை திருப்தியாக்குவார். எப்படி? அவர் சகல பிராணிகளின் வாஞ்சையையும் திருப்தியாக்குகிறீர். ஸ்தோத்திரம். உங்க வாஞ்சைய கர்த்தர் இந்த மாசம் என்ன செய்வாரா? எழுதி வைங்க. போய் ஒரு பேப்பர் எடுத்து, ஆண்டவரே இதெல்லாம் என் ஆசை. ஆசை வேற, வாஞ்சை வேற. ஆமேன்னு சொல்லுங்க. ஆசைக்கு வாஞ்சைக்கு என்ன?
நிறைவேறாத சில காரியங்கள் தான் ஆசை. தோத்திரம். அது நம்மளால முடியவே முடியாது. முடவன் கொம்பு தேனுக்கு என்ன செஞ்சான் ஆசைப்படுற மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா உலகத்து மனுஷன். முடவன் கொம்பு தேனுக்கு, கொம்பு தேன் சாதாரணமா கிடைக்காது. கண்மலையில உயர்ந்த இடங்கள்ல உயர்ந்த மரத்துல தான் கிடைக்கும். ஒரு முடவன் எப்படி மேல போக முடியும்? முடியாது. அப்ப அது போல அநேக ஆசைகள் ஒரு மனிதனுக்குள் இருக்கும். ஆசையெல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவாரா? வாஞ்சையை நிறைவேற்றுவாரா? அவர் உன் மன விருப்பங்களின்படி உங்களுக்கு செய்தருளுவா. அவர் உன் வாஞ்சைகளை நிறைவேற்றும். வாஞ்சை என்னென்ன? அதுதான் தேவனுக்குரிய காரியங்கள். ஆசைக்கும் ஆசை என்பது மனிதனுடையது, வாஞ்சை என்பது தேவனுடையது. ஒரு ஆமென் சொல்லுங்க. ஒரு மனுஷனுக்கு அநேக ஆசைகள் இருக்கலாம். ஆனா அந்த ஆசைகள் நிறைவேறாமலே செத்து போவான். ஆனா தேவன் கொடுக்கிற வாஞ்சை ஒரு நாள் நிறைவேறாம போகாது. அது கர்த்தரே உண்டாக்குகிற அந்த ஒரு விதமான நன்மை நம்ம உள்ளத்துல எதிர்பார்ப்போம். அது ஆண்டவருக்குரிய காரியமா இருக்கும். அது எப்படி? ரட்சிப்பா இருக்கலாம், குடும்பத்தினுடைய ஆசீர்வாதமா இருக்கலாம், பிள்ளைகளுடைய உயர்வா இருக்கலாம். இதெல்லாம் ஒரு வாஞ்சை. அல்லேலூயா. ஆசை என்பது அவன் கட்டிட்டான் வீடு, இவன் கட்டிட்டான், இவன் வாழ கார் வாங்கிட்டான். அந்த இப்ப தமிழ்நாட்டில் ஒரு தலைவர் சொல்லியிருக்காரு, எல்லாருக்கும் கார். அல்லேலூயா. ரொம்ப ஆசையா இருக்கீங்களா? கார் வந்துருமா உங்க வீட்டுக்கு? வந்துருமா? சொல்லிட்டாருங்க அவரு. எல்லாருக்கும் ஒரு வண்டி லட்சியம், கார் என்பது ஒரு கனவு. ஏன் ஒருத்தன் சொல்றான், தமிழ்நாட்டில் 8 லட்சம் கோடி ரூபாய் ஏற்கனவே கடன்ல இருக்கு, இனி வேர்ல்டு பேங்கே கடன் தர மாட்டேன்ட்டான். இவன் எங்க போய் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வண்டி கொடுப்பான்னு தெரியல. இதையும் நம்பி நம்ம ஆட்கள் அப்படின்றான். ஆடா போடா முட்டாள்களா, ஒரு சைக்கிள் கூட அவனால கொடுக்க முடியாது. ஏன்னா அவ்வளோ கடன் தமிழ்நாட்டில் இருக்கு. ஆமென். நமக்கு 1000 கடன் இருக்கும், 1000 பிரச்சனை இருக்கும். ஆனா சொன்னவர் அவர் உன் வாஞ்சையை நிறைவேற்றுவார். அவர் உன் வாஞ்சையை நிறைவேற்றுவார். ஏற்ற காலம் இந்த மாதத்துல வந்திருக்கு. கர்த்தர் சொல்றார், மகளே, இந்த 11 மாசம் இதை பார்த்து கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய ஊழியக்காரன் நான் சொல்றேன், ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். 11 மாதங்கள் உங்க உள்ளத்துல இருந்த ஆசை அல்ல, தேவன் கொடுத்த வாஞ்சைகளை கர்த்தர் இந்த மாதம் உங்களுக்கு கொடுத்து உங்களை திருப்தியாக்குவாராக. ஆசை என்பது மனிதனுடையது, வாஞ்சை என்பது தேவனுடையது. அது வாஞ்சை கர்த்தர் கொடுப்பாரானா அந்த வாஞ்சைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் நிறைவேற்றுவார். எழுந்துல்லைங்க சோமல்லாம்.